Hi guys, நம்ம இந்த மந்தோட கடைசி ட்ரேடு இன்னைக்கு எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஸ்டாக்கில் ட்ரேட் எடுத்திருந்தோம். ரெண்டு ஸ்டாக்லேயுமே ப்ராஃபிட்டில் தான் இருந்துச்சு. மதியம் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா லாஸுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி மொத்தமாக எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா கிட்ட லாஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே இந்த மந்த்தை நம்ம பாசிட்டிவாக தான் க்ளோஸ் பண்ணுறோம். அதாவது ப்ராஃபிட் தான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து நம்ம ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, பரவாயில்ல. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங் அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் காட்ட போகிறேன். நாளைக்கு நம்ம சேனலில் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு தரமான வீடியோ இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்லேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன், அதாவது எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோ போட போகிறேன். அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தது நம்ம கோல்டு ரேட் பார்க்கலாம். இன்னைக்கு கோல்டு ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்றதை பார்க்கலாம் வாங்க.
பதினெட்டு கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய். இன்றைக்கி ஏறவும் ஏறல, இறங்கவும் இறங்கல, ஃப்ளாட்டாக அப்படியே இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூறுரூபா. இதுவும் ஏறவும் ஏறல, இறங்கவும் இறங்கலை. இருபத்தி நாலு கேரட் கோல்டு ஒரு கிராம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா. இதுவும் ஏறவும் ஏறல, இறங்கவும் இறங்கல. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.